வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மேஜிக் டே, பிரபஞ்ச ரகசியம் அப்படின்னு சொல்லப்படும் இன்று பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிர்ஷ்டம் தரும் பிரபஞ்ச நாள், ஏஞ்சல் டே, மேஜிக் டே அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான நாளில் பதினோரு தடவை இந்த ஒரு விஷயத்தை மட்டும் காலை பதினொன்று பதினொன்று மணிக்கோ அல்லது இரவு பதினொன்று பதினொன்று மணிக்கோ இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டோட இரண்டாவது மேஜிக் டே அப்படின்னு சொல்லப்படும் இந்த நாள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. முதல் நாள் என்னைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நாள் அன்னைக்கு வந்தது. இன்று வரக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோன்னா மூன்று ஒன்றுகள் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான மேஜிக் டே அப்படின்னு சொல்லப்படும். சனிக்கிழமையோடு இந்த மேஜிக் டே வந்திருக்கு. சனி பிரதோஷமும் கூட. இப்படி ஒவ்வொரு மாதமுமே இந்த பிரபஞ்ச அதிசய நாள் வரும் பொழுது ஒவ்வொரு மாதமுமே நம்மளும் இந்த மாதிரி பிரபஞ்சத்தை அதிசயத்தை நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த பிரபஞ்ச நாள் அன்னைக்கு நம்ம பதிவுகள் போடுவோம். அந்த பதிவுகளை பார்த்துட்டு அதன்படி செய்து எங்களுக்கு மாற்றங்கள் நிறைய நிகழ்ந்தது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணுறீங்க, மெயிலும் அனுப்பிச்சிட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான அதிசயத்தை கொடுக்கும் பிரபஞ்ச நாள் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஒரு விஷயத்தை பதினோரு முறை நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் பல அதிசயங்கள் ஏற்படுத்தும். நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அற்புதமான மிராக்கிள்ஸை நம்ம ஏன் தவற விடணும்? ஒரு சின்ன வழி கிடைக்கும் பொழுது அதை நம்ம பயன்படுத்திக்கிட்டோன்னா அது நமக்கும் நம்மளுடைய குடும்பத்திற்கும் நம்ம வாழ்க்கைக்கும் நல்லது அப்படின்னா அதை தவறவே விடக்கூடாது. மேஜிக் நம்பர்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரே மாதிரியான எண்களை மீண்டும் மீண்டும் பார்ப்பது தான். உதாரணத்துக்கு பார்த்தோன்னா zero zero zero, triple two, triple three, triple one இந்த மாதிரி நம்பர்ஸை திரும்ப திரும்ப பார்க்குறது தான் அந்த ஏஞ்சல் நம்பர்ஸ். நம்ம அடிக்கடி பார்க்க நேர்ந்தது அப்படின்னா அதற்கு இந்த யூனிவர்ஸும் நம்ம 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 பாதுகாக்கும் தேவதைகளும் நம்ம அருகிலேயே இருப்பதாக அர்த்தம் சொல்லப்பட்டிருக்கு. இது போன்ற எண்களை நம்ம அடிக்கடி பார்த்தோன்னா நம்ம வாழ்வில் ஏதேனும் பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறது நம்பிக்கையாக நம்பப்படுது. அதே போல் அடிக்கடி நம்ம பார்ப்பதாலும் நம்ம முன்னோர்களும் நாம் எடுக்கும் முடிவுகளுக்கும் துணை நிற்பதாக அர்த்தமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இதில் எத்தனையோ எண்கள் இருந்தாலும் இந்த பதினொன்று பதினொன்று அப்படிங்கிற எண் மட்டும் பலர் மேஜிக் நடக்கும் நேரமாகவே நம்புகிறாங்க.
நம்ம என்ன ஓட்டங்கள் நல்லா இருந்ததுன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் நல்லா இருந்ததுன்னா நம்மளுடைய வாழ்வும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான கருத்து. என்ன கருத்தாக இருந்தாலும் குறிப்பாக இன்றைய நாள் அப்படின்னு சொல்லப்படும் காலை பதினொன்று பதினொன்று மணி நேரம் அல்லது இரவு பதினொன்று பதினொன்று மணி நேரம், உங்களுக்கு எந்த நேரம் தோதுவாக இருக்கோ அந்த நேரத்தை குறிப்பிட்டு எடுத்துக்கிட்டு அந்த நேரத்தில் நம்ம மனதினோட நிலையை ஒரு நிலைப்படுத்தணும் அப்படின்னும், அப்போது நம்ம எண்ணங்கள் தூய்மையானதாக இருக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம மனநிலையை ஒருநிலைப்படுத்தி என்ன நடக்கணுமோ, என்ன பிரார்த்தனையோ, என்ன ந நிகழணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அந்த ஒரு நிகழ்வு நடந்ததாக நம்ம நினைத்துக்கிட்டு, எந்த ஒரு கனவு நமக்கு கண் நினைவாகணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அந்த ஒரு நிகழ்வை நம்ம மனசில் கொண்டுட்டு வரணும். அது நிகழ்ந்ததாகவே நம்ம உருவகப்படுத்தி அந்த ஒரு நிகழ்வு நிகழ்ந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருப்போமோ அந்த மனநிலையை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு வார்த்தை ஃப்ளோ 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 அப்படின்னு பதினோரு தடவை சொல்லிக்கிட்டே வர வர அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு நம்ம மனநிலையை எந்த ஒரு நிகழ்வு நடக்கணுமோ அந்த மனநிலையில் நம்ம மனசை வச்சுக்கிட்டு இந்த ஒரு வார்த்தையை பதினோரு முறை காலை பதினொன்று பதினொன்று மணிக்கோ அல்லது இரவு பதினொன்று பதினொன்று மணிக்கோ சொல்லிக்கிட்டே வர அதிசயம் நிகழ்த்தும் பிரபஞ்சம் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த ஒரு அற்புத நாளை தவற விட்டால் மீண்டும் இதே மாதிரி வாய்ப்பு என்னைக்கு வருது அப்படிங்கிறது தெரியாது. இந்த ஒரு அற்புத நாளை தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை பதினோரு முறை செய்து, இந்த ஒரு வார்த்தையை பதினோரு முறை செய்து பிரபஞ்சத்தின் பரிபூரண அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.